தணலாய் உடல்கள்.
கொள்ளி எடுத்து வச்சு கொப்பன்ற கை.
இரசாயன பாட பரீட்சையை முடித்து கொண்டு வருகின்ற நேரத்தில் இதே நேரம் கிட்டத்தட்ட இப்பொழுது நான் உரையாற்றி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே தான் இந்த மண்ணில் இருந்த சோதனை சாவடியில் அவர் தடுத்து வைக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு பல இராணுவ படையினரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இறப்பின் பின்னர் அவர் புதைக்கப்பட்டிருந்ததாக சாட்சியங்களின் மூலம் அறிய தரப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில் அவரை தேடிச் சென்ற, அதாவது பாடசாலை மாணவன் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை, பாடசாலையின் பிரதி அதிபர் மிகவும் கண்ணியமும் கட்டுப்பாட்டும் மிகுந்த ஒரு அதிபர் தன்னுடைய மகனையும் கூட்டிக் கொண்டு தன்னுடைய மகள் ஏன் இன்னும் காண வரவில்லை என்று இந்த இடத்திலே சோதனை சாவடியில் அவரை அவதானித்த வேறு நபர்களின் கருத்தினை எடுத்துக்கொண்டு இந்த இடத்துக்கு வந்த அவர் எங்கே இருக்கின்றார் என்று வினாவிய வேளையில் அவருடைய பாதுகாப்புக்கு இன்னும் ஒரு நண்பர் ஒருவரையும் கூட்டிக் கொண்டு வந்து இந்த இடத்திலே வந்த இடத்திலே அவர்களையும் மிலேச்சத்தனமாக படுகொலை செய்யப்பட்டு இந்த நினைவு நாள் அவர்களுக்கும் உரிய நினைவு நாள்.
கிருஷாந்தினுடைய படுகொலைக்கு மட்டுமல்ல, செம்மணி படுகொலைக்கு மட்டுமல்ல, இங்கே இழைக்கப்பட்ட அனைத்து படுகொலைக்குமான அது மண்டதீவு வரை அது நீளுகின்றது. மண்டதீவில் கூட 58 பொதுமக்கள் கைது செய்யப்பட்டு அல்லப்பட்டி மண்டதீவு ஊடாக யாழ்ப்பாண கோட்டையை கைப்பற்றுவதற்காக மனித கேடயமாக பயன்படுத்தி இராணுவத்தின் போர் அரங்கின் முற்பகுதியில் மக்களை 3 நாள் உணவில்லாமல் கொண்டு சென்ற சாட்சியமும் இருக்கின்றன.
அடிப்படையிலே நாங்கள் இந்த இடத்திலே இந்த நாட்டிலே எங்களுக்கு எதிராக எத்தனையோ இனப்படுகொலைகள், அதே நேரத்திலே பாலியல் பலாத்காரங்கள், படுகொலைகள், சிறுவர்கள் கொன்றளிக்கப்பட்ட சம்பவங்கள், வயது வேறுபாடின்றி கொன்றளிக்கப்பட்ட சம்பவங்கள், கடத்தப்பட்டு அவர்கள் இன்றும் மீள திரும்பாத நிலைமைகள், அரசியல் கைதிகளாக வாடுகின்ற நிலைமைகள் இருந்த போதும் இந்த நாட்டினுடைய கொள்கை என்பது ஒரு இனவாத மயப்படுத்தப்பட்டதாகவும் அதே நேரத்திலே தமிழருக்கு எதிரான இனப்படுகொலைக்கான கொள்கைகளை உடையதாக காணப்படுவதன் அடிப்படையில் தான் இந்த படுகொலைகள் அனைத்தும் நடைபெற்றிருக்கின்றன.